இந்த நாளில் ரெண்டு பேருடைய ஜபத்தை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம் யார் ரெண்டு பேருடைய ஜபம் அப்படின்னு கேட்டால் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்தில் உள்ளதான மார்த்தாள் மரியாள் இந்த மார்த்தாள் மரியாதை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம படிச்சிருக்கிறோம் நிறைய காரியங்கள் கேட்டிருக்கிறோம் ஆனால் இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இவங்க பாதத்தில் உட்காந்துருந்தாங்க எடுபடாத நல்ல பங்கு தெரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாம் உண்மைதான் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனால் மார்த்தாளிடத்தில் ஒரு ஜபம் இருந்தது மரியாள் இடத்திலே ஒரு ஜபம் இருந்தது ஆனால் ஜபம் தான் அந்த ஜெபம் முறைதான் வேறு அதுதான் நான் சொல்ல வர சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்தில் இருபத்தி ஓராவது வசனம் மார்த்தால் ஏசுனிடத்தில் வந்து ஆண்டவரே நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மறித்திருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க லாசரு மறித்து போய்விட்டார் கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டாகி விட்டது நாலு நாள் ஆயிடுச்சு இயேசு அதற்கு பிறகுதான் அந்த கிராமத்துக்கு வராரு இப்போ இயேசு வந்தார் என்று கேள்விப்பட்டு மார்த்தாள் இயேசுக்கிட்ட ஓடுறாங்க ஓடி போய் அவரை பார்த்து பணிஞ்சு கொண்டு அடுத்து அவங்க சொல்கிறாங்க ஆண்டவரே நீர் இங்கே இருந்திருப்பீரானால் என் சகோதரன் மறித்திருக்க மாட்டான் இப்போ இவங்க பேசி முடிச்சுட்டாங்க இயேசுக்கு இவங்களுக்கு நடுவில் ஒரு பெரிய கான்வர்சேஷனே நடக்குது இயேசு சொல்கிறாரு நீ தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உனக்கு தந்துடுவார் என்று அறிந்திருக்கிறேன் என்றால் அடுத்து உன் சகோதரன் உயித்தெழுந்திருப்பான் என்றார் இப்படி நிறைய பெரிய கான்வர்சேஷனே நடக்குது மார்த்தால் இயேசுக்கு ஈக்குவலாக நல்ல வசனம் பேசுகிறாங்க அந்த இடத்துல அந்த இடத்துல இயேசுக்கு அவங்க நேருக்கு நேர் வசனம் பேசிக்கிட்டு நிற்கிறாங்க அந்த மாதிரி அவங்க பேசுகிறாங்க இப்போது இயேசு மரியாதை வர சொல்கிறாரு இப்போது மார்த்தால் பேசி முடித்தாச்சு ஆனால் லாசர் உயிர் தழவில்லை இன்னும் அதான் ரொம்ப முக்கியம் இப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு போய் மரியாதை கூட்டிகிட்டு வர சொல்கிறார் இப்போ மார்த்தால் ஓடி போய் வீட்டில் கிட்ட என்ன சொல்கிறாருன்னா போதகர் வந்திருக்கிறார் உன்னை அழைக்கிறார் என்றாள் இருபத்தி எட்டாவது வசனம் அப்போ இயேசு தான் கூப்பிட சொல்லியிருக்கிறார் இயேசு வந்தது லாசர்வை உயிர்த்தழ பண்ணுவதற்கு அதான் ரொம்ப முக்கியம் ஆனால் இங்கே என்ன நடக்குது இயேசுக்கும் மார்த்தாலுக்கும் கான்வர்சேஷன் நடக்குது மார்த்தால் ஒரு குறிப்பு வைக்கிறாங்க ஆண்டவரே நீ இருந்திருப்பீரானால் என் சகோதரன் மறித்திருக்க மாட்டான் இப்போ இயேசு பேசுகிறாரு பேசி முடித்த பிறகு மரியாதை கூட்டு வர சொல்கிறாரு இப்போ இந்த அம்மா ஓடி போய் மரியாலை கூட்டிகிட்டு வராங்க மரியாள் வந்து என்ன சொல்கிறாரு நல்ல கவனிங்க அவங்க சொல்கிற வார்த்தையை பாருங்க முப்பத்தி ரெண்டாவது வசனம் இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து அவரை கண்ட உடனே அவர் பாதத்தில் விழுந்து ஆண்டவரே நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மறித்திருக்க மாட்டான் என்றாள் சேம் பிரேயர் ஒரே ஜபம் ஆனால் இதுக்கு என்ன ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனே அவனை எங்கே வைத்தீர்கள் என்றார் ஆண்டவரே வந்து என்றார்கள் இயேசு கண்ணீர் விட்டார் ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் உயிர்த்தெழுதல் நடக்குது லாசர் உயிரோடு எழுப்புறார் ஒரே பிரேயர் தான் மார்த்தால் செய்ததும் அதே பிரேயர் தான் மரியால் செய்ததும் அதே பிரேயர் தான் ரெண்டு பேரும் வந்து சொல்கிறாங்க நீர் இருந்திருப்பீனால் சகோதரன் மறித்திருக்க மாட்டான் ஆனால் மார்த்தால் சொன்னபோது அந்த ஜபத்திற்கு பதில் வரவில்லை இன்னும் சொல்ல போனால் லாசர் உயிரோடு கூட எழுந்திருக்கவில்லை நோ ரிசல்ட் மரியால் சொன்னபோது அங்கே இயேசு அவகிட்ட அடுத்த ஒரு வார்த்தை கூட பேசலை மரியாள் கிட்ட இனி கவலைப்படாத உன் சகோதரன் உயித்திழுவான் எதுவுமே பேசவே இல்லை அவர் உடனே ஆவியிலே கலங்கி ஏசு கண்ணீர் விட்டு அவனை எங்கே வைத்தீர்கள் என்று சொல்லி கேட்கிறார் அப்போது மார்த்தாளுடைய பிரேயருக்கும் மரியாள் பெயருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இதுதான் ரொம்ப முக்கியம் நீங்கள் கொஞ்சம் நல்லா கவனித்து பாருங்க இதில் மரியாள் தான் பாதத்தில் உட்காந்துருந்தவங்க நியாயமாக இயேசு பேசுனது மொத்தத்தையும் கேட்டவங்க யாருன்னா மரியாள் தான் அப்போது மார்த்தாலை விட அதிக வசனம் யார் பேசியிருக்கணும் மரியால் தான் பேசியிருக்கணும் ஏன்னா இவங்க தான் நிறைய கேட்டிருக்கிறாங்க அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க ஆனால் இந்த இந்த இடத்துல இந்த சம்பவத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மரியாலை விட மார்த்தால் நல்ல வசனம் பேசுகிறாங்க நல்ல ஆழமான சத்தியங்களை பேசுகிறாங்க கடைசி நாளில் அவங்க உயிர் தெழுமான் என்று நான் விசுவாசிக்கிறேன் பேட்ட வார்த்தை பாருங்கள் அப்படி இருக்கும்போது மார்த்தாளுடைய ஜபத்திற்கு பதில் கிடைக்கவில்லை ஆனால் மரியால் ஒன்றும் பேசவில்லை அதான் ஒரே ஒரு பிரேயர் தான் நீங்கள் இருந்திருப்பீங்கன்னா என்றவரை அவன் மறிச்சிருக்க மாட்டான் அப்போது ஏன் மரியாதைடைய ப்ரேயருக்கு பதில் கிடச்சிச்சு இந்த இடத்துல நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா மார்த்தாளுக்கும் அந்த ப்ரேயர் இருக்குது ஆனால் மார்த்தாளுடைய ப்ரேயர் எப்படிப்பட்டதுன்னா அது ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி தான் அந்த ப்ரேயரில் டெப்த் இல்லை அவங்க அழலை அவங்க அதை பற்றி கவலைப்படலை ஆனால் அவங்க கவலை இருக்குது நீங்கள் தப்பாக புரிஞ்சுடக்கூடாது கவலை இருக்குது ஆனால் அவங்க அதிலேருந்து தேறி வந்துட்டாங்க ஒரு ப்ரேயர் ரிக்வஸ்ட் இருந்துச்சு நீங்கள் இருந்துருந்தீங்கன்னா அவன் செத்துருக்க மாட்டான்டவரை இப்போ செத்துட்டான் சரி பரவாயில்ல இவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க ஆனால் மரியாளால் அடுத்த ஸ்டேஜுக்கு வரவே முடியல வீட்டில் அவள் அழுது கொண்டிருந்தாள் அந்த பதினோராம் அதிகாரத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரியாள் வீட்டில் என்ன பண்ணுறான்னா அப்பொழுது வீட்டிலே அவளோட கூட அவளுக்கு ஆறுதல் சொல்லி கொண்டிருந்த யூதர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவள் வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறான் லாஸனுடைய மரணத்துலேருந்து அவள் இன்னும் வெளியே வரலை இந்த இடத்துலேருந்து தான் அந்த பிரேயர் வருது மார்த்தாளிடத்திலருந்து அந்த பிரேயர் வந்ததுக்கோ மார்த்தாலுடைய இருதயத்துக்குள்ளேருந்து அந்த பிரேயர் வந்ததுக்கோ மரியாளுடைய இருந்து அந்த பிரேயர் வந்ததுக்கோ என்ன டிஃபரென்ஸ்னா மார்த்தாலுடைய இருந்து அந்த ப்ரேயர் வரல அது அவள் வாயிலிருந்து வந்துச்சு நீங்கள் இருந்திருப்பீங்கன்னா அவன் செத்துருக்க மாட்டான்டவரே பரவாயில்ல நவ் ஐம் ஓகே நான் வந்து தேடிட்டேன் நான் அவன் நாள்ல இருந்து அதை நான் பெற்றுக்கொள்கிறேன் பரவாயில்லங்கிற இடத்துக்கு அவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க ஆறுதல் அடைந்து விட்டார்கள்னு சொல்லலாம் ஆனால் இன்னும் மரியாளால் ஆறுதல் அடைய முடியவில்லை மரியாள் வந்து பேசுகிறாங்க ஒரு வார்த்தை இயேசு பேசலை அடுத்த வார்த்தை கேட்கிறாரு அவனை எங்கே வைத்தீர்கள் இதுதான் ஒரு பிரேயருடைய மிக முக்கியமான விஷயம் பல நாட்களாக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் அதே நேரத்தில் மற்றவர்கள் ஜபிக்கிற ஜபத்திற்கு பதில் கிடைக்கிறதை நீங்கள் கேட்கிறீர்கள் நிறைய சாட்சி நிறைய ஊழியக்காரன் கூட சொல்கிறாங்க ஆனால் நீங்கள் அதே காரியத்துக்கு தான் ஜபம் பண்ணுறீங்க அது என்ன வேணாலும் இருக்கட்டும் உலக பிரகாரமான ஆசீர்வாதமாக கூட இருக்கட்டுமே என் பிள்ளை பேராக கூட இருக்கட்டும் அல்லது ஏதோ ஒரு வழக்குக்காக வாதுக்காக எதுக்கு நீங்கள் ஜெவம் பண்ணுறீங்க உலக பிரகாரமாக இல்லை ஆவிக்குரிய விதத்தில் கூட வச்சுக்கோங்களேன் எல்லாம் மேலானவைகளுக்கு நீங்கள் ஜோம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு அந்த ஜெபம் அவங்க வந்து சொல்லுவாங்க நம்மக்கிட்ட சாட்சி சொல்லுவாங்க நாங்கள் இந்த காரியத்துக்காக ஜோம் பண்ணோம் ஆண்டவர் எங்களுக்கு பதில் தந்தார் ஆனால் அதே காரியத்துக்கு ஜெபிக்கிற நமக்கு அந்த பதில் வரவில்லை பல நேரங்களில் நமக்கு இது சந்தேகமாக இருக்குது ஒரு இடத்துல நம்ம ஃபெட்டப் ஆயிடுறோம் நம்ம ஜோமன்லாம் ஒன்றும் பதில் கிடைக்காதுங்க நம்மளும் ஜோமன் பார்த்துட்டோம் இதுக்கு மேலே பதில் கிடைக்காது ஆனால் அதே ப்ரேயரை இன்னொருத்தர் செய்யும் போது அவர்களுக்கு கிடைத்திருக்கிறதே இன்றைக்கும் சாட்சி சொல்கிறாங்களே என்ன அப்படின்னா உங்கள் ப்ரேயர் எதிலிருந்து வருகிறது அதனுடைய அதோடு கூட நீங்கள் எந்த அளவுக்கு ஒன்றி போய் இருக்கிறீர்கள் கிடைச்சாலும் பரவாயில்ல கிடைக்காவிட்டாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு சிலர் கேட்குறாங்கன்னு ஜோம் பண்ணுவாங்க நான் இப்போ ஒரு உதாரணம் சொன்னால் அவங்களுக்கு தெரியும் நிறைய ஊழியர் இடத்துல நீங்கள் போய் ஜபிக்க போறீங்க இல்லையா நிறைய ஊழியர்கிட்ட போகிறீங்க அப்படி ஊழியர்கள்ட்ட நீங்கள் போகும்போது ஒரு சில ஊழியர்களுடைய அதற்கு நீங்கள் சொல்கிற ஜபக்குறிப்புக்கு அவங்க ஜோம் பண்ணுற விதத்துக்கும் மற்றவர்கள் ஜோம் பண்ணுற ஜபத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும் சிலர் நீங்கள் சொல்லுகிறதை அப்படியே எடுத்துக்கொண்டு தங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து அந்த பிரச்சனையை தன் பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு அவங்க ஜோம் பண்ணுவாங்க நான் போன வாரம் கூட ஒரு விஷயத்துக்காக ஒருத்தரை சந்திக்கார்கள் அப்பொழுது அந்த தாயார் சொன்னதான ஒரு சாட்சி அவர்களுக்கு ரெண்டு பிள்ளை இறந்து போய்விட்டது இப்பொழுது அவர்களுக்கு பிள்ளையே கிடையாது அடுத்து அவர்கள் ஒரு ஊழியக்காரரை சந்திக்க போகிறார்கள் அந்த ஊழியக்காரர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே கஷ்டம் அவர்கிட்ட கேட்குறாங்க அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சு போகிறாங்க அவர் இவங்களை பார்த்த உடனே இந்த அம்மா முகத்தில் இருக்கிற சோகத்தை பார்த்த உடனே அவர் பார்த்த உடனே கேட்குறாரு என்ன நடந்துச்சு அப்படின்னு உடனே அவங்க சொல்கிறாங்க ரெண்டு பிள்ளைகளும் எங்களுக்கு பிறக்கும் போதே இறந்துருச்சு எங்களுக்கு வந்து இனி பிள்ளைக்கு வாய்ப்பு இல்லைன்னு டாக்டர் சொல்கிறாங்க அந்த மாதிரி அவங்க எதோ ஒன்று சொல்கிறாங்க இப்போது அந்த தேவ மனிதன் அழுகிறார் இருதயத்தின் ஆழத்திலிருந்து அழுகிறார் ஏறக்குறைய அரை மணி மணி நேரத்திற்கு மேலாக அவர் ஜபிக்கிறார் ஜபத்தில் அவரும் அழுகிறார் அந்த தாயாரும் அழுகிறார் இதில் பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா அவரை அழைத்து கொண்டு போன அவர் கணவர் இருக்கிறார் அவர் கணவர் அழவில்லை இது கடந்த சில நாட்களுக்கு முன்பாக எனக்கு சொல்லப்பட்ட சாட்சி அந்த கணவர் அழவில்லை அந்த கணவர் இந்த ஊழேக்காரரை பார்த்து ஆச்சரியப்படுகிறார் இவர் எப்படி நம்ம பிரச்சனைக்கு இவ்வளோ அழுகுறாரு இவர் பிள்ளை இறந்ததை அடுத்த மார்த்தாளை போல சகஜமாக எடுத்துக்கொண்டார் ஆனால் அந்த தாயாரால் எடுக்க முடியவில்லை அந்த தாயார் அழுகிறாள் எனக்கு ஒரு பிள்ளை வேண்டும் இருக்கிற ரெண்டு பிள்ளையுமே இறந்துருச்சு எனக்கு பிள்ளை வேணும் என்று ஆனால் அந்த தேவ மனிதன் அந்த பிரச்சனையை தன் பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு அழத் தொடங்குகிறார் அரை மணி மணி நேரத்திற்கு மேலாக அவர் அழுகிறார் கண்ணீர் விட்டு அழுது முடிக்கும் போது அவருக்குள்ளிருந்து தேவன் ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை சொல்லுகிறார் அடுத்த வருஷம் இதே நாள் நீங்கள் என்னை சந்திக்க வரும்போது உங்கள் கையிலே ஒரு குழந்தை இருக்கும் கர்த்தர் சொல்லுகிறார் இதுதான் ஜபத்திற்கு பதில் பெறுகிற முறை நீங்கள் இருதயத்தில் உங்கள் இருதயம் உடைந்து கண்ணீரோடு கூட கேட்கப்படுகிற எந்த ஜபத்திற்கும் தேவன் பதில் தராமல் போகவே முடியாது அவர் அதை தட்டிவிட்டு அல்ல தட்டிவிட்டு போகவே மாட்டார் நான் உங்களுக்கு சொல்லுவேன் தேவனிடத்துல பெருமை உள்ளவனை ஆண்டவர் தூக்கி போட்டிருக்கிறார் எதிர்த்து நிற்கிறவனை தூக்கி போட்டிருக்கிறார் ஆனால் தன் காலை பிடிச்சிக்கிட்டு அழுகிறவனை அவரால் தாண்டி போகவே முடியாது ஏன் இந்த இடத்துல அவரால் தாண்ட முடியல தெரியுமா மரியாள் பண்ண ஜபத்துக்கும் மார்த்தால் பண்ண ஜபத்துக்கும் என்ன வித்தியாசம் மார்த்தால் இடத்துல அவளை தேற்றக்கூடிய வார்த்தை இருந்தது அந்த வார்த்தை நல்லது நான் வார்த்தையை குறை சொல்லவில்லை ஆனால் மரியால் இடத்துல கருத்தோடைய இருதயத்தை உடைக்கக்கூடிய கண்ணீர் இருந்தது அந்த கண்ணீர் இருதயத்தை இயேசுவின் இருதயத்தை உடைத்து வசனம் சொல்றது இயேசு கண்ணீர் விட்டார் இயேசு கண்ணீர் விட்டார்னா யோசித்து பாருங்க அவருக்கு நல்லாவே தெரியும் லாசர உயிரோடு கூட எழுப்பு போறேன்னு சொல்லி அப்படி தெரிஞ்சவரே ஆவியில் கலங்குறார் கண்ணீர் விடுற அடுத்த வார்த்தை எங்க வச்சிருக்கிறீங்க அவனை இவகிட்ட கான்வர்சேஷனே கிடையாதுங்க இதுதான் தேவனுடைய இருதயம் கர்த்தனுடைய இருதயத்திலிருந்து நீங்கள் பதிலை வாங்குவது உங்கள் ஜபத்திற்கு நீங்கள் உண்மையான ஆழத்திலிருந்து இருதயத்தின் ஆழத்திலிருந்து உண்மையான தேவையோடு கூட நீங்கள் ஜபிப்பீங்களானால் இந்த காலை காலைவழியில் கர்த்தர் கொடுக்கறதான வார்த்தை அதற்கு பதில் வராமல் போகவே போகாது உன் கண்ணீரை தாண்டி கர்த்தரால் போக முடியாது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உதாரணம் தான் யாகோபு ராம் முழுவதும் போராடினார் நான் பல நேரங்களிலே சொல்லியிருக்கிறேன் ரா முழுவதும் போராடினார் ஆனால் ஆதி ஆங்கமத்தில் அது போராடுறது போலதான் இருக்கு அந்த இடத்துல ஆண்டவரே சொல்றாரு தேவனோடும் மனுஷனோடும் போராடி மேற்கொண்டாயே ஆண்டவர் சொல்றார் ஆனா ஓசியா புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க வசனம் நாலு சொல்லுது அவன் ரா முழுவதும் அழுது செஞ்சான் அப்போ அவன் எப்படி போராடி மேற்கொண்டான் மனுஷனோடு கூட அவன் போராடினது வீரத்தினால மனுஷனோடு கூட போராடுவது வார்த்தையினால மனுஷனோடு கூட நீங்கள் எப்படி வேணாலும் போராடலாம் ஆனால் தேவனோடு கூட போராடுவதற்கு ஒரே வழிதான் இருக்கிறது உங்கள் கண்ணீர் உங்கள் கண்ணீர் அவருடைய போராட்டத்தில் உங்களுக்கு தான் வெற்றியை தரும் எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் தங்களுடைய உண்மையான கண்ணீரை வைத்து கர்த்தரிடத்துல சாதித்திருக்கிறார்கள் நீங்கள் அழுத கண்ணீர் ஒரு நாளும் வீணாய் போகவே போகாது இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாக்குத்த வார்த்தையை கொடுக்கிறார் நெட்டு நாளாய் சில காரியங்களுக்கு நீங்கள் ஜோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா ஏன் என் ஜத்துக்கு பதில் வரல உன்னுடைய ஜபம் இன்னும் ஆழமாக்கப்பட வேண்டும் அது உண்மையிலே உன் இருதயத்துக்குள் ஊடுருவ வேண்டும் ஆழத்துல இருந்து வரணும் வந்தாலும் சரி வராவிட்டாலும் இல்லாட்டி இருப்பா இருந்தா ஆனா இது இல்லாட்டி என்னால இருக்க முடியாதுன்னு சில விஷயம் இருக்கு சில காரியங்கள் அதுக்கு நீங்க வீடு இல்லாட்டி நான் இருக்கவே மாட்டேன் அழுதுச்சோம் பண்ணாதீங்க வராது உங்களுக்கு தேவைன்னா அதை கொடுப்பார் ஆண்டவர் இப்போ இவளுக்கு தன் சகோதரன் ஒரே சகோதரன் அவன் இறந்து போகிறான் மார்த்தாலால் எழுப்ப முடியாத சகோதரனை மரியாளால் எழுப்ப முடிகிறது நீங்கள் எப்படி ஜோ பண்ணுறீங்கன்றதில் ரொம்ப கவனம் இருங்க உங்கள் இருதயம் உண்மையிலே உடையும் ஆனால் கர்த்தருடைய கர்த்தர் உங்களை தாண்டி போகவே முடியாது உங்கள் கண்ணீரை அவர் துருத்தியில் மட்டும் வைக்கலை அந்த இடத்துலருந்து பார்த்துக்கிட்டே நிற்கிறார் இந்த அழகிறாங்களே இவங்கள தாண்டி நான் எப்படி போவேன் அதான் கர்த்தருடையதான மிக முக்கியமான ஒரு காரியம் இந்த காலை வேலையில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்கு தத்துவம் நான் உங்களுக்காக ஜோ பண்ண போறேன் அதே நேரத்தில் நீங்கள் ஒன்று மட்டும் மனசில் நல்லா வச்சுக்கணும் நீங்க மார்த்தாளுடைய பிரேயரா மரியாளுடைய பிரேயரா மார்த்தாளுடைய பிரேயர் ஆறுதலை கொண்டு வரும் இல்லைன்னு நான் சொல்லலை வசனம் உங்களை ஆற்றி தேற்றும் ஆறுதல் படுத்தும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனால் உங்களுடைய கண்ணீர் இருக்க அது கர்த்தரையே மாற்றும் கர்த்தருடைய டிசிஷனை மாற்றோம் பல நேரங்களில் அநேகருடைய அழுகை கர்த்தர் செய்ய வந்ததை நினைச்சி வேற ஒன்று செஞ்சதுலாம் இருக்குது பைபிள் அதுக்கு நிறைய ப்ரூஃப்ஸ் இருக்குது அதுக்கு பின்னாடி நம்ம இன்னொரு சில காரியங்களை அதை நம்ம பார்க்க போகிறோம் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அதை தான் சொல்ல விரும்புகிறேன் நல்லா தேவ சமூகத்தில் நீங்கள் எதுக்கு ஜபிக்கிறீங்களோ அதை உண்மையாக ஜோம் பண்ணுங்கள் அதுக்கு உண்மையாக ஜோம் பண்ணுங்கள் ஊழியக்காரர்களுக்கும் நான் சொல்லுகிறேன் அநேகர் ஃபோன் பண்ணுறாங்க ஊழியக்காரங்களுக்கு அந்த ஊழியக்காரங்க இருக்கிறதான சுச்சுவேஷன்ஸில் அதை ஜோ பண்ண முடியுமா முடியாதன்னு தெரியாது பல நேரங்களில் எனக்கு அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் நாம் வேற ஒரு மிக முக்கியமான வேலையில் இருந்துகிட்ருப்போம் அந்த நேரத்தில் ஒரு ஃபோன் கால் அந்த ஃபோன் காலில் அவங்க அழுவாங்க உண்மையிலே இருதயம் உடஞ்சி அழுவாங்க நம்மளால் அந்த அழுகையை தாண்டி போகவே முடியாது இப்போ இங்கே ஒரு முக்கியமான வேலையில் இருப்போம் ஃபோனை எடுத்துருவோம் வேறு வழி இல்லை இப்போ இந்த வேலையை நிறுத்தவும் முடியாது நான் அந்த மாதிரி நேரத்தில் அவங்ககிட்ட சொல்லுவேன் நான் இதுக்கு அப்புறம் ஜோ பண்ணுறேன் இங்கே ஆஃபீஸில் சொல்லி ஜோ பண்ண சொல்கிறேன் ஒரு டீம் இருக்குது அவங்க அதுக்காக ஜோம் பண்ணுவாங்க ஆஃபீஸில் இதுக்காக உண்மையாக அழுது ஜோ பண்ணுற ஒரு டீம் இருக்குது அந்த பிரச்சனைகளை எழுதி ஜோம் பண்ணுவாங்க எதுக்கு இதை நான் சொல்ல வரேன்னா என்னால் முடியல நான் வேறு வேலையில் போயிட்டுருக்கிறேன்னா அந்த ஜபத்தை நான் ஏதோ கடமைக்கு செய்து விட்டு போக வேண்டும் என்று நான் விரும்பவில்லை ஏன்னா எனக்கு தெரியும் ஒரு உண்மையான அந்த அந்த ஜப குறிப்பை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் சிலருடைய ஜபக்குறிப்பு அந்த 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 ஜபக்குறிப்புக்கு குறிப்புக்கு மிக வேணான்னு தோணும் சிலர்லாம் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க இந்த ஜாதியில் இந்த மாதிரி எனக்கு ஒரு மருமக வேணும் நீங்கள் தான் எங்களுக்காக எப்படியாவது ஊக்கமாக ஜவம் பண்ணணும் நான் அதுக்கு நான் பண்ணவே மாட்டேன்பேன் இதெல்லாம் குறிப்புக்குள்ளேயே வராது பர்டிகுலர் கேஸ்டில் பர்டிகுலர் படித்த இந்த உயரத்தில் எங்களுக்கு ஒரு மருமக வேணும் மருமக வேணும்பாங்க இதுக்கெல்லாம் இந்த ஜபத்துக்கெல்லாம் அது அவங்களாச்சு ஆண்டவராச்சு அது அவங்களுக்கு ஆண்டவர் என்ன பதில் கொடுக்குறாரோ கொடுக்கட்டும் அதே நேரத்தில் ஒரு சிலர் தன்னுடைய குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகள் தன் கணவன் மனைவிக்குள்ளே நடக்கிறதான குழந்தையின்மை இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது இதையெல்லாம் தாண்டி அவங்க கிராஸ் பண்ணி அதை சகிக்க முடியாமல் வாழ்க்கையை நடத்த முடியாமல் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ஃபோன் பண்ணுவாங்க அந்த நேரத்தில் அவங்களுக்கு உண்மையாக அழுது பண்ணக்கூடியதான ஒரு ஊழியன் தேவை அந்த மாதிரி நிறைய ஊழியர்கள் இருந்தார்கள் இப்போ அது குறைஞ்சிருச்சு அப்படி நம்ம ஊழியர்கள் அவர்கள் அவருடைய பிரச்சனையை நம்முடைய பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு உண்மையாக ஜோ பண்ணோம்னா அங்கே நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும் அந்த ரிசல்ட் கர்த்தர் கொடுக்குற ரிசல்ட்டாக இருக்கும் பல நேரத்தில் ஊழியர்களுக்கு கூட தோணுது நாம் அவங்க ஜோ பண்ணுறோம் ஒன்றும் நடக்கலையே நடக்கும் அவங்க கண்ணீருக்கு கர்த்தர் கண்டிப்பாக பதில் கொடுப்பார் கூட நம்ம கண்ணீரும் இருந்துச்சுன்னா மரியாலுடைய கண்ணீரோடு கூட இயேசுவின் கண்ணீரும் சேரும்போது லாசர் உயிரோடு கூட எழுந்திருப்பான் அதே மாதிரி ஒரு ஒரு தேவையோடு ஒருத்தர் கண்ணீரோடு வரும்போது அதோட நம்ம கண்ணீரும் இருக்குமானால் கண்டிப்பாக கத்திரங்க பதில் கொடுப்பார் உங்களால் முடியலையா அதுக்கு ஒரு டீம் ஏற்பாடு பண்ணுங்க அதுக்கு உண்மையாக ஜபிக்கிறவங்கள அந்த ஜப பாரத்தோடு இருப்பாங்க ஒரு சிலருக்குலாம் அவங்களுடைய மினிஸ்ட்ரியே பிரேயர் மினிஸ்ட்ரி தான் எல்லாருடைய பாரத்தையும் தன் பாரமாக எடுத்துகிட்டு ஜெபம் பண்ணுவாங்க அப்படிப்பட்ட ஆட்கள் ஒவ்வொரு சபைக்கும் தேவை ஒவ்வொரு ஊழியனுக்கும் தேவை அப்படி பின்புலமான அவங்க தான் அந்த பேக்போன் மாதிரி இருப்பாங்க அவங்ககிட்ட இந்த ஜப குறிப்பை கொடுத்து நீங்கள் ஜோமனை சொல்லுங்க உண்மையாய் அந்த ஜபத்திற்கு பதில் வரும் இன்னைக்கு நாம் அப்படிப்பட்டதான ஒரு ஜபத்தை செய்ய போகிறோம் ஆண்டவர் நோக்கி பார்க்க போகிறோம் ஆண்டவர் நமக்கு நிச்சயம் பதில் கொடுப்பார் நீங்கள் அழுது ஜபிக்கிற ஜபத்திற்கு நிச்சயம் ஆண்டவர் பதில் கொடுப்பார் உங்கள் பிரேயர் ஒரு நாளும் வீணாய் போகாது நம்ம ஜோமனை போகிறோம் சர்வ உள்ள எங்கள் தகப்பனே இந்த காலை வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே எங்களுடைய ஜபம் உங்களுடைய பாதத்தை வந்து எட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய இருதயத்தை அசைக்கக்கூடிய அளவிற்கு நீர் எங்களை தாண்டி போகக்கூடாத அளவிற்கு எங்கள் ஜபம் இருக்கட்டும் இருதயம் உடைந்து இந்த காலை வேளையில ஜபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்காக சகோதரிக்காக நாங்கள் ஆண்டவரே வேலை இல்லை என்று சொல்லியோ ஆண்டவரே குடும்பத்தின் பிரச்சனையினாலோ அண்டவரை எதிர்கால பயத்தினாலோ அண்டவரே தன் சரீர பிரச்சனையினாலோ குழந்தை இல்லாததினாலோ அல்லது உறவுகளில் பிரச்சனையினாலும் ஒவ்வொரு நாளும் பாடுகளை உபத்திரவத்தை கஷ்டத்தை நரகத்தை போல தாண்டி கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்காக சகோதரிக்காக நாங்கள் தேவனாகிய கர்த்தர் மனம் இறங்குவீராக இந்த காலை வேளையில் அவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கட்டளையிடுவீராக இந்த நாள் அவர்களுக்கு ஒரு விடுதலையின் நாளாக இருக்கட்டும் ஆண்டவரே நெடுநாள் கொண்டிருக்கிற கண்ணீருக்கு பதில் தருகிற நாளாக இந்த நாள் மாறட்டும் தேவனாகிய கருத்த ஜபத்தில் இணைந்து பங்கு பெற்று ஜபிக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசிர்வதிக்க போற தயவுக்காக தாழ்த்துகிறோம் எங்கள் கண்ணீருக்கு பதில் தந்ததுக்காக நன்றி நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமாம்